ஹெல்த்தியாக வீட்டிலையே எப்படி குக்கீஸ் செய்யலான்னு பார்க்கலாம். ஓட்ஸ், கோதுமை மாவு, டெசிகேட்டட் கோகோனட் வச்சு நம்ம இந்த குக்கீஸை வந்து செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும் இந்த குக்கீஸ். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த குக்கீஸ் எப்படி செய்யலாங்கிறத நம்ம சேனலில் பார்க்கலாம் இன்றைக்கி. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அன்சால்டட் பட்டர் எடுத்திருக்கோம். கரெக்டாக ஐம்பது கிராம் அளவு எடுத்துக்கோங்க. பட்டர் ஃப்ரிட்ஜில் இருந்ததுன்னா வெளியில் எடுத்து ரூம் டெம்பரேச்சருக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் பட்டர் சேர்த்துக்கணும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் சுகர். ப்ரௌன் சுகர் வந்து மெஷரிங் கப்பில் கரெக்டாக அரை கப் அளவுள்ள ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன் நான். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பால் வந்து சேர்க்க போகிறோம். பால் பார்த்தீங்கன்னா நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு இருபத்தஞ்சி எம்எல் வந்து சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும் இந்த குக்கீஸ் செய்கிறதுக்கு. இப்போ அந்த இருபத்தஞ்சி எம்எல் பால் எல்லாம் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடுறோம். அதாவது என்னென்னா அந்த ப்ரௌன் சுகர் வந்து நல்லா வந்து கரையணும். உங்களுக்கு பட்டரும் ப்ரௌன் சுகரும் வந்து உங்களுக்கு நல்லா வந்து கரைஞ்சிருக்கணும். இப்போ அடுத்து நம்ம ஒவ்வொன்றா வந்து சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு சேர்க்குறோம். கோதுமை மாவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அரை கப் அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஓட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் கப் அளவுள்ள ஓட்ஸு, ஒயிட் ஓட்ஸு மெஷரிங் கப்பில் கரெக்டாக முக்கால் கப் சேர்த்துக்கோங்க. இப்போ பேக்கிங் பவுடர் வந்து கா டீஸ்பூன் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணணும் நம்ம. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெசிகேட்டட் கோகோனட் சேர்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் கா கப் வந்து சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பாதாம் முந்திரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். ஒரு அரை பவுல் கிட்ட நான் வந்து நல்லா கட் பண்ணி பொடிசாக எவ்வளோ முடியுமோ கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே லைட்டாக ரோஸ்ட் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கருப்பு திராட்சை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். பாருங்கள், இது எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம வந்து குக்கீஸ் பதத்துக்கு கொண்டு வர போகிறோம். நான் வந்து எப்பயுமே சொல்லியிருக்கேன், குக்கீஸ் செய்கிறப்ப அது வந்து அந்த பால்கோவா பதத்துக்கு இருந்ததுன்னா உங்களுக்கு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் இதை வந்து மிக்ஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் உதிரி உதிரியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து கொஞ்சம் சேர்த்து அந்த பதத்துக்கு கொண்டு வந்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக ஒரு உருண்டை எடுத்திருக்கேன் குக்கீஸு. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த குக்கீஸை வந்து இருபது கிராம் அளவு வெயிங் மிஷினில் வச்சு அளந்து எடுத்துக்கிட்டு குக்கீஸ் செஞ்சிங்கன்னா நல்லா கரெக்டாக பெர்ஃபெக்டாக வரும். இப்போ நான் கொஞ்சம் பெருசு பெருசாக வந்து குக்கீஸ் வந்து தட்டியிருக்கேன்.
நீங்கள் வந்து இன்னும் கூட கொஞ்சம் குட்டியாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இருபது கிராம் அளவுள்ள மாவை எடுத்து அளந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் குக்கீஸை வந்து இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வைக்கலாம். இப்போ இதுதான் மெத்தடு. நம்ம வந்து இந்த குக்கீஸை வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு பேப்பரில் வச்சு நம்ம வந்து இதை பேக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி எல்லா குக்கீஸும் நான் வந்து அடுக்கிட்டேன் இந்த ட்ரேயில். இது மாதிரி ஒரு எட்டு குக்கீஸ் வந்தது நான் எடுத்துக்கிட்ட அளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம வந்து பேக் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இது நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஓடிஜியில் வந்து இதை வந்து வைக்க போகிறோம். இப்போ வந்து ஓடிஜியில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒன் எயிட்டி டிகிரி ப்ரீஹீட் வந்து பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிக்கணும். ஒன் எயிட்டி டிகிரி இது ப்ரெஸ்டீஜோட ஓடிஜி ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் இருக்கும். Both up and down rod ஆனில் வந்து வச்சுக்கோங்க. அந்த ஆப்ஷன் வந்து ஃபஸ்ட்டில் இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை வந்து என்னோட ஓடிஜி அளவுக்கு வந்து கரெக்டாக இருபது நிமிஷம் ஆச்சு இது வந்து பேக் ஆகி வெளியில் வர்றதுக்கு. இப்போ நம்மளோட குக்கீஸ் ரெடி.